பெண்கள் கடன் வாங்கினா, குறிப்பா ஆண்கள் கிட்ட பெண்கள் கடன் வாங்கி அதை திருப்பி கொடுக்கலன்னா, கடன் கொடுத்த ஆண் கடன் வாங்கிய பெண்ணிடம் முறை தவறி நடக்க முயற்சி பண்றது தினம் தினம் நடந்து வரும் ஒரு எச்சைத்தனம். இந்த தனித்துவமான ஆம்பளை எச்ச புத்தியை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். ஸோ ஆண்கள் நாமளும் இந்த மாதிரியான எச்சைகள்ல ஒருத்தரா இப்பவும் இருக்கோமா அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு திருந்த பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரியல் இன்சிடென்ட்ல இருந்தே இதை ஆரம்பிக்கிறேன். தொழில் நிமித்தமான பழக்கத்துல ஆண் பெண் இருவர் இருந்திருக்காங்க. அதுல அந்த ஆண் அந்த பொண்ணு கிட்ட, நீங்க ஏன் ஒரு லேப்டாப் வச்சுக்க கூடாது, உங்க கரியருக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்ல, அது வாங்க என்கிட்ட பணம் இல்லைன்னு அந்த பொண்ணு சொல்ல, சரி எனக்கு தெரிஞ்ச கடையில கம்மி ரேட்டுக்கு நான் லேப்டாப் வாங்கி தரேன், நீங்க மாசம் மாசம் எனக்கு பணம் கொடுத்தா போதும், இல்லைன்னா உங்களுக்கு பணம் எப்போ வருதோ அப்போ கொடுத்தா போதும்னு சொல்லியிருக்கான். அந்த பொண்ணும் நான் மாசம் மாசமே உங்களுக்கு பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லி பொருள் வாங்கிட்டு பில் கொடுங்கன்னு கேட்டுட்டே இருந்திருக்கு. அதுக்கு அவன் பில் அங்க போச்சு இங்க போச்சுன்னு கொடுக்காம கதை விட்டுட்டே இருந்திருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வாட்ஸ்அப்ல அந்த பொண்ணுக்கு ஒரு ஏஜோ கொண்டு அனுப்பி வைக்கிறான். அதுக்கு அந்த பொண்ணு செமையா திட்டி விட்டுருது. இது இப்படியே போக ஒரு நாள் லேப்டாப்க்கான பணம் எனக்கு வேணும், அதுவும் ஃபுல்லா வேணும், கொடுக்கலன்னா உங்க வீட்டுக்கு ஒரு ஆளை விட்டு கேட்க வைப்பேன்னு மிரட்டிருக்காப்ல. ஒரு வில்லேஜில் இருக்கிற பொண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க இதை எதிர்கொள்றதுக்கு. அப்புறம் அந்த பொண்ணு என்கிட்ட வருத்தமா சொல்ல, நான் அந்த நாய்க்கு போனை போட்டு ஒழுங்கா பில் அனுப்பு, இல்லைன்னா உன்னோட கம்பெனிக்கும் உன்னோட வீட்டுக்கும் வந்து உன்னோட பொண்டாட்டிக்கிட்ட நீ பண்ண வேலையை பத்தி பேச வேண்டியிருக்கும்னு சொன்னதும் அடுத்த நிமிஷமே பில்லை எனக்கு அனுப்பிட்டான். அப்புறம் ஒரு வழியா அந்த நாய்க்கு மொத்த அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணியாச்சு. இந்த இடத்துல அவன் கொடுத்த கடனை திருப்பி கட்டுறதுல என்ன தப்பு? கடன் வாங்கி திருப்பி கட்டலைன்னா தப்பு தானே ப்ரோ அப்படின்னு சில ஆக்கங்கிட்ட கோவைகளுக்கு தோணலாம். இதுங்கள்ட்ட ஒன்னே ஒன்று ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், இந்த வீடியோவை தயவு செஞ்சு இதுக்கு தான் இந்த மாதிரிலாம் கடன் வாங்கக்கூடாது, வாங்கினா இப்படிதான் நடக்கும் அப்படின்ற கோணத்துல வண்டியை திருப்பி கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா நான் இதுல இருக்கிற ஆணாதிக்க எச்ச புத்திய செருப்பால் அடிக்கலாம்னு இருக்கேன். அண்ட் இந்த சம்பவத்திலையும் அவன் தவணை முறையில அந்த பொண்ணு தர்றதை முதல்ல ஏத்துக்கிட்டு தான் பொருளை கொடுத்துருக்கான். அப்புறம் திடீர்னு எனக்கு முழு பணமும் வேணுங்கிறதுல என்ன நியாயம் இருக்கு? சரி, அவன் பணம் அது, அவன் ஒன்றும் பேங்க் கிடையாது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றதுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், திடீர்னு அவன் அந்த பணத்தை திருப்பி கேட்டு அந்த பொண்ணு நெருக்கடிக்கு உள்ள தள்ளுறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது வேற ஒன்றும் கிடையாது, அந்த பொண்ணு அவனோட லஸ்ட்டுக்கு இணங்கலை, அது ஒண்ணுதான் காரணம். இந்நேரம் அவன் அனுப்பின ஏ ஜோக்குக்கு பல்லு இழிச்சுக்கிட்டு அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் அந்த பொண்ணு போச்சுன்னா அந்த பணமே அவனுக்கு திரும்ப தேவையில்லை. ஸோ இந்த எச்ச புத்தியை தான் நான் செருப்பாலே அடிக்கணும்ன்றேன். இதுல இந்த பொண்ணுகிட்ட இன்னொரு விஷயத்தையும் முன்னாடி சொல்லியிருக்கிறான். என்னன்னா, ஒரு சிங்கிள் மதருக்கு இவன் பண உதவி பண்ணிட்டு இருக்கானா, அவங்கள எந்த நிலைமையில வச்சிருக்கான்னு தெரியல. இந்த மாதிரி இருக்கிற ஆண்கள் ஒரு ஆணுக்கு உதவி பண்றதை விட பொண்ணுங்கன்னா போது வாரி வழங்கிடுவானுங்க. ஆனா எனக்கு இதுதான் ஒன்றும் புரியல, ஒரு பையன்கிட்ட கடன் கொடுத்தா அந்த கடன் தொகையை தான் திரும்ப வேணும். அது எப்படி பொண்ணுகிட்ட கடன் கொடுத்தா மட்டும் அந்த பணத்தை திரும்ப அவங்களால கொடுக்க முடியலன்னா அவங்க கூட செக்ஸ் தொடர்பு வச்சுக்கிட்டு அது டேலி ஆயிருது. சரி, இந்த மாதிரியான எச்ச ஆண்கள் கிட்ட நான் ஒன்று கேட்கறேன். இப்போ உங்க அம்மா இல்லைன்னா மனைவி வந்து ஒரு ஆண் கிட்ட வந்து கடன் கொடுத்துருக்காங்க, அவனால இப்ப திருப்பி கொடுக்க முடியல. சோ அவங்களும் அந்த ஆண் கிட்ட வந்து செக்ஷுவலா உரச ட்ரை பண்ணாங்கன்னா அதை நீங்க எப்படி பாப்பீங்க? சத்தியமா சகஜமா பார்க்க மாட்டீங்கல்ல? பொறுக்கி சாருக்கு கோபம் வந்துடும்ல. நாம ஒரு எச்சத்தனம் பண்றோம், அதே நம்ம வீட்டு பெண்களும் அதே பண்ணா எதுக்கு நம்ம கோவம் வருது? ஏன்னா அதுக்கு பேரு தான் ஆணாதிக்க எச்ச புத்தி. நல்லா பாருங்க, சொத்துக்களை மனைவி பேர்லையும் கடன்களை கணவர் பேர்லையும் இங்க ஆண்கள் எதுக்காக வாங்குறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு ஃபேஸ்புக்ல மூக்கொழுக மீம் ஷேர் பண்ற எந்த ஒரு பூமரும் கடன் கட்டலைன்னா பொண்ணுங்களை எதுக்கு தப்பான கோணத்துல பாக்குறாங்கன்னு திட்டி இருக்கவே மாட்டானுங்க. ஏன்னா இந்த நாய்ங்க எல்லாருமே அதுங்க வீட்டு பொம்பளைகளை பாதுகாத்துட்டு மற்ற வீட்டு பொம்பளை கிட்ட இதே வேலையை தான் பண்ணுவானுங்க. முன்னாடி ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். ஒரு பொண்ணோட கணவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு மருத்துவம் பார்க்க பண உதவி வேணும்னு க்ரௌட் ஃபண்டிங்ல ஒரு வெப்சைட் மூலமா உதவி கேட்டிருக்காங்க. அதுக்கு உதவி பண்றதுக்கு அவங்கள போன்ல தொடர்பு கொண்டு பல ஆம்பளை நாய்ங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, நான் பணம் கொடுக்க ரெடி, ஆனா நீ வந்து என் கூட டெய்லி பேசுவியா அப்படின்னு கேட்டிருக்கானுங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு பண நெருக்கடி இருக்குன்னா ஆணுக்கு எந்த சூழ்நிலையிலும் அரிப்படுத்துரும். ஒரு பொண்ணுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அந்த நன்றி கடனுக்கு அவளை சுரண்டணும். ஒரு வீட்டுல குடியிருக்கிற பொம்பளை வீட்டு வாடகை கொடுக்க முடியலன்னா அதுக்கு பதிலாக அவளை சுரண்டணும். பிள்ளைங்க படிப்புக்கு கடனை வாங்கி அந்த பொம்பளையால கட்ட முடியலன்னா அந்த கடனுக்கு பதிலாக அவளை சுரண்டணும். இப்படியாக பல விதங்கள்ல பெண்களை சுரண்டி திங்கிறானுங்க. ஆனா மேல சொன்ன மாதிரி இருக்கிற ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட பெண்கள் கொஞ்சம் சுதாரிப்பா இருப்பாங்க. ஆனா வெல்விஷர் அப்படின்ற பேர்ல அவங்களோட நண்பர்களா தங்களை காட்டிக்கிட்டு அவங்களோட கஷ்ட காலத்துல பண உதவி பண்ணிட்டு நேரம் வரும்போது அவங்கள சுரண்ட ட்ரை பண்றதுலதான் பெண்கள் நிலை குலைஞ்சு போயிடுறாங்க. சோ இந்த மாதிரி வெல்விஷர் ஆட்டுத்தோல் போத்தி இருக்கிற ஓல் விஷர் ஓநாய்கள் கிட்ட இப்ப கொஞ்சம் பேசிக்கிறேன். இந்த வீடியோல நான் ஆண் பெண் கடன் கொடுத்து வாங்காதீங்கன்னு சொல்ல வரவே இல்லை. மனுஷனுக்கு மனுஷன் உதவி பண்றது தொடர்ந்து நடைபெற வேண்டிய ஒண்ணு. ஒரு ஆணுக்கு கடன் கொடுத்தா எப்படி ட்ரீட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஒரு பொண்ணை ட்ரீட் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். அதே மாதிரி ஒரு பொண்ணை நீங்க படிக்க வைக்கலாம், கடை வைக்க பொருள் உதவி பண்ணலாம், கணவர் இல்லாம குழந்தைங்களோட கஷ்டப்படுற பெண்களுக்கு பண உதவி பண்ணலாம். சோ இப்படியாக நீங்க என்ன உதவி பண்ணாலும் அது எல்லாமே சூப்பர் தான். ஆனா அவங்க வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்தா தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஐயோ பாவம் வேணாம்னு நீங்க வாங்க மறுக்கிறது அவங்கள நன்றி கடன் அப்படின்ற வலையில சிக்க வச்சுட்டே இருக்கும். இந்த நன்றி கடன் இருக்கிற வரைக்கும் நீங்க ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணா கூட அது அவங்களுக்கு முள்ளா குத்தும். வலுக்கட்டாயமா உங்க கூட பேசணுமோ அப்படின்ற ஒரு அழுத்தத்துல அவங்கள தள்ளிரும். இல்லைன்னா உண்மையாவே ஒரு பொண்ணுக்கு நீங்க பண உதவி பொருள் உதவி திரும்ப வேணாம்னு நினைச்சு செய்யறதா இருந்தா அதை வாய் வழியா அவங்ககிட்ட சொல்லாம பணம் அல்லது கொடுத்த பொருளுக்கான பணம் எனக்கு திரும்ப வேணாம் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ல எழுதி கொடுத்துருங்க. ஏன்னா திரும்ப வேணாம்னு சொன்ன பல ஆம்பளை வாய் தான் பல பெண்களை படுத்தி எடுத்திருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில மாட்டி இருக்கிற பெண்கள் கிட்ட கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இவனுங்களை மாதிரி ஆளுங்க தான் இவனுங்க கிட்ட கடன் வாங்கி கட்ட முடியாத பல பெண்களை விபச்சாரத்துல இழுத்து விட்டது. பணத்தை திரும்ப கொடுக்கறதுக்கு பதிலாக இவனுங்க கூட கொஞ்ச காலம் இணங்கி போயிட்டா எல்லாம் சரியாகிரும்னா அதான் கிடையாது. இப்படி ஒரு பொண்ணு ஒருத்தனோட இழுப்புக்கெல்லாம் பல மாசம் இணங்கி போனதுக்கு அப்புறமும் கூட அவன் போலீஸ்ல என்னோட பணத்தை ஏமாத்திட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். ஸோ பெண்கள் இதுல மாட்டிக்கிட்டா முதல்லயே இந்த பிரச்சனையை விட்டு எப்படி வெளியே வரலான்னு மட்டும் சிந்திங்க. ஆண்கள் இதே மாதிரியான வேலையை நீங்க ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா திருந்த பாருங்க. இதுவரைக்கும் இந்த தவறுகளை செய்யாத ஆண்கள் இனிமேயும் செஞ்சிடாதீங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரிலேட்டடா உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அனுபவம் இருக்கு அல்லது உங்களோட ஏதாவது ஒரு வாழ்க்கை அனுபவங்களை பொது வெளியில பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிளே ஸ்டோர்ல இருந்து ஃபோக்கஸ் ஆண்ட்ராய்டு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்களே பேசி பதிவிடலாம். Download Focus, speak your mind.